உடுமலைப்பேட்டையிலேயே நிறைய பேர் போட்டி வர ஒரு டிமாண்டான ப்ராப்பர்ட்டி நான் காமிக்க போகிறேங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னா உடுமலைப்பேட்டிலேருந்து வடக்கு வர குடிமங்கலம் நாலு ரோடுங்களா, திருப்பூர் மெயின் ரோடு. ஸோ இங்கேருந்து வந்து இந்த மெயின் ரோட்லேருந்து அப்படியே அந்த கடை தெரியுது பார்த்தீங்களா, அந்த கடைக்கு பின்னாடி தாங்க அந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து ரெண்டரை ஏக்கர் நான் இப்போ காமிக்க போகிறேங்க. ஸோ இது வந்து கிழக்கு போகிற நாற்பது அடி தார் ரோடுங்க, மிகப்பெரிய ரோடு இது வந்து. இதுதாங்க லேண்டு. ஸோ இந்த இடத்துல தடம் இருக்குங்க. இந்த தடத்துக்கு இந்த சைடு தான் வந்து நம்ம பவுண்டரி வந்து ஆரம்பிக்குது. ஸோ இது வந்து ஒரு கார்னர் லேண்டாக இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜே வந்து அறநூற்றம்பது அடி வருங்க. அறநூற்றம்பதுக்கு இரநூறு அடி வரும். நல்ல ஒரு பிளெயினான லேண்ட், எந்த ஒரு டவர் கிராசிங் எதுவுமே கிடையாது. ஸோ அது வந்து இபி கம்பா, அது வந்து ஹெச்டி லைன் நினச்சிக்காதீங்க. நல்ல ஒரு சூப்பரான செம்மண் பூமியும் கூட. மேற்கிருந்து கிழக்கு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டு வரைக்கும் வருதுங்க லேண்டு. அவ்வளோ ஒரு லென்த்தியான லேண்டு இது வந்து. எல்லா பர்பஸ்க்குமே இந்த லேண்டு வந்து பக்காவாக சூட் ஆகும். ஏன்னா திருப்பூர் மெயின் ரோட்லேருந்து உள்ளே இறங்குனதுனே வந்து இந்த காடு வந்துடுது. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பர் ஏக்கர் வந்து ஃபோர் சி சொல்லி.